வணக்கங்க. இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி சரி, வாங்க போவோம் கவிதைக்குள்ளே.
தேடுகிறேனடி உன்னை. அவள் நடந்து சென்ற பாதையில் தினம் நடக்கிறேன் அவளின் பாத சுவட்டை தேடி. அவள் நடந்து சென்ற பாதையில் தினம் நடக்கிறேன் அவளின் பாத சுவட்டை தேடி. அவள் தொட்டு பூக்களை பறித்த செடிகளிடம் கேட்கிறேன் அவளை கண்டாயா என்று. அவள் தொட்டு பூக்களை பறித்த செடிகளிடம் கேட்கிறேன் அவளை கண்டாயா என்று. அவளை பார்க்காத என் கண்கள் கூட தேடித் தவித்ததில் வியர்த்து வழிகின்றதோ. அவளை பார்க்காத என் கண்கள் கூட தேடித் தவித்ததில் வியர்த்து வழிகின்றதோ. ஆயிரம் பூக்கள் என் கண்கள் முன்னே பூத்து குலுங்கினாலும் ஈடாகுமா உனது புன்னகை முகத்திற்கு? ஆயிரம் பூக்கள் என் கண்கள் முன்னே பூத்து குலுங்கினாலும் ஈடாகுமா உனது புன்னகை முகத்திற்கு?
இந்த கவிதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி சரி, வரேங்க. அடுத்து ஒரு புதிய கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் பவானி.